வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீரில் உள்ள தீவிரவாத நிலைகளை குறிவைத்து இந்திய ராணுவம் OPERATIONSINDOOR என்ற பெயரில் தாக்குதல் நடத்தியுள்ளது. பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் விவகாரத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டிருப்பதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் இன்று அவசரகால பாதுகாப்பு ஒத்திகை மேற்கொள்ளப்படவுள்ளது. சித்ரா பௌர்ணமி கிரிவலத்தை ஒட்டி திருவண்ணாமலைக்கு கூடுதலாக ஒன்பது ரயில்கள் இயக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு கூறியுள்ளார். ஈரானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கபீர் ஹன்ஸ், ரஷ்யாவின் டெனிசோவ் இவான் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீரில் உள்ள தீவிரவாத நிலைகளை குறிவைத்து இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. நள்ளிரவில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கு OPERATIONSINDOOR என பெயரிடப்பட்டுள்ளது. பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளின் முகாம்கள் மற்றும் தீவிரவாத தாக்குதலுக்கு சதித்திட்டம் தீட்டிய இடங்களை குறிவைத்து முரித்கி, குல்பூர், பிம்பர், பெஹவல்பூர், சியால்கோட், காட்லி, முசாஃபராபாத் உள்ளிட்ட ஒன்பது இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தாக்குதலுக்கான இலக்குகளை தேர்ந்தெடுப்பதிலும் தாக்குதலை செயல்படுத்துவதிலும் இந்திய ராணுவம் மிகுந்த பொறுப்புடன் நடந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாகிஸ்தான் ராணுவ நிலைகள் எதையும் குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்படவில்லை என்றும், பெஹல்காமில் சுற்றுலா பயணிகள் இருபத்தாறு பேரை சுட்டுக் கொன்ற கொடூர தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையிலேயே ராணுவம் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாகவும் பாதுகாப்பு அமைச்சகம் கூறியுள்ளது. இந்த தாக்குதல் வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருப்பதாக பாதுகாப்பு அமைச்சர் திரு rajnathsingh தெரிவித்துள்ளார். அவர் தமது சமூக வலைதள பதிவில் பாரத் மாதா கி ஜெய் என்று குறிப்பிட்டுள்ளார். பஹல்காம் தாக்குதல் விவகாரத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டிருப்பதாகவும் ஜெய்ஹிந்த் என்றும் ராணுவம் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. மேலும் தாக்குதலுக்கு தயார், வெற்றிக்கான பயிற்சி என்றும் அந்த வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பாகிஸ்தான் ராணுவம் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியொட்டிய பிம்பர் கலி என்கின்ற பகுதியில் பீரங்கி தாக்குதல் நடத்தியதாகவும் இதற்கு இந்திய தரப்பில் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டதாகவும் ராணுவம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்குட்பட்ட இருநூற்று நாற்பத்தி நான்கு மாவட்டங்களில் இன்று அவசரகால பாதுகாப்பு ஒத்திகை மேற்கொள்ளப்படவுள்ளது. எந்தவொரு அவசர சூழலையும் எதிர்கொள்ளும் வகையில் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த ஏதுவாக மத்திய உள்துறை அமைச்சகம் இந்த ஒத்திகையை நடத்தவுள்ளது. தமிழ்நாட்டில் சென்னை துறைமுகம் மற்றும் கல்பாக்கம் அணுமின் நிலையம் ஆகிய இடங்களில் ஒத்திகை நடைபெறும் என மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. இதில் ஊர்காவல் படையினர், தீயணைப்புத் துறையினர் மற்றும் சம்பந்தப்பட்ட துறையினர் இன்று மாலை நான்கு மணி முதல் நான்கரை மணி வரை ஒத்திகையில் ஈடுபடவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் நான்காண்டுகால சாதனைகளை வீடு வீடாகச் சென்று திண்ணை பிரச்சாரம் மேற்கொள்ளுமாறு திமுக தொண்டர்களை அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார்.
சென்னையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், மகளிர் உரிமைத் திட்டம், புதுமை பெண், நான் முதல்வன், தமிழ் புதல்வன், காலை உணவு திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம், தோழி விடுதி, இல்லம் தேடி கல்வி போன்ற திட்டங்களின் பலன்களை எடுத்துரைக்குமாறு வலியுறுத்தினார். ஹஜ் புனித யாத்திரை மேற்கொள்வோருக்கு மத்திய அரசு பல்வேறு உதவிகளை செய்து வருவதாக மத்திய ஹஜ் குழுவின் தலைவர் திரு அபுபக்கர் தெரிவித்துள்ளார். நாகை மாவட்டம் நாகூர் தர்காவில் வழிபாடு செய்தபின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த ஆண்டு ஹஜ் யாத்திரைக்கு பணம் கட்டி பயணம் மேற்கொள்ள முடியாதவர்கள் அடுத்த ஆண்டு பயணம் செய்வதற்கு மத்திய அரசு அனுமதித்திருப்பதாக கூறினார்.
இந்திய ஹஜ் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டு பேரும் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை சிறப்பாக ஹஜ் யாத்திரை மேற்கொண்டிருக்கிறார்கள். சுமார் பதினான்கு விமானங்கள் முதல் கட்டமாக பாரதத்திலிருந்து வேறு மாநிலங்களிலிருந்து மதினா புனித நகரை சென்றடைந்து ஹாஜிகள் எல்லோரும் சிறப்பாக இருக்கிறார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பேலன்ஸ் உள்ள முப்பதனாயிரம் ஹாஜிமார்கள் இந்தியாவில் உள்ள யார் யாரெல்லாம் பணம் கட்டியிருக்கிறார்களோ அவர்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஹஜ்ஜுக்கு அவர்கள் அனைவரும் கன்ஃபார்ம்டாக செய்வார்கள் என்பதற்கு ஆர்டர் மூன்று நாட்களுக்கு முந்தைய மத்திய அரசிலிருந்து கொடுத்து விட்டோம்.
மத்திய பல்கலைக்கழகங்களில் முதுநிலை பட்டப்படிப்பு மாணவர் சேர்க்கைக்கு நடத்தப்பட்ட கியூட் நுழைவுத் தேர்வின் முடிவுகளை தேசிய தேர்வு முகமை வெளியிட்டுள்ளது. கடந்த மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் நடத்தப்பட்ட இந்த தேர்வில் இடம்பெற்ற வினாக்களுக்கான விடைகளையும் தேர்வு முகமை தனது இணையதளத்தில் பதிவேற்றம் செய்துள்ளது. இதனிடையே மத்திய பல்கலைக்கழகங்களில் இளநிலை பட்டப்படிப்பு மாணவர் சேர்க்கைக்காக நாளை நடைபெற இருந்த நுழைவுத் தேர்வு வரும் பதிமூன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த முகமை தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
சித்ரா பௌர்ணமி கிரிவலத்தையொட்டி திருவண்ணாமலைக்கு கூடுதலாக ஒன்பது ரயில்கள் இயக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு கூறியுள்ளார். கிரிவலத்திற்கான ஏற்பாடுகள் குறித்து திருவண்ணாமலையில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஏற்கனவே இயக்கப்பட்டு வரும் முப்பத்தைந்து ரயில்களில் கூடுதல் பெட்டிகள் இணைக்கவும் கேட்டுக் கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். இது தவிர மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து நான்காயிரத்து ஐநூற்று முப்பத்தி மூன்று சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படும் என்று கூறினார்.
கியூ ஆர் கோடு ஒட்டிய ஆட்டோக்கள் மட்டுமே திருவண்ணாமலை நகருக்குள் அனுமதிக்கப்படும் என்றும் ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும் திரு ஏ வ வேலு தெரிவித்தார். தூத்துக்குடி வ உ சி துறைமுகத்தின் வடக்கு சரக்கு தடம் மூன்றை ஆழப்படுத்தும் பணி மற்றும் துறைமுக நுழைவாயிலை அகலப்படுத்தும் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இப்பணிகள் நிறைவடையும் போது பெரிய வகை சரக்கு கப்பல்களை கையாள முடியும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாட்டில் பெரிய துறைமுகங்களில் ஒன்றாக உள்ள தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் வடக்கு சரக்கு தளம் மூன்றில் பனாமாக்ஸ் என்ற பெரிய வகை சரக்கு கப்பல்களை கையாள்வதற்காக மிதவை ஆழத்தை பதினான்கு புள்ளி இரண்டு மீட்டராக ஆழப்படுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணி விரைவில் முடிவடைய உள்ளது. பெரிய வகை சரக்கு கப்பல்களை கையாள்வதற்காக கப்பல் துறைமுகத்திற்குள் வரும் நுழைவாயிலை நூத்தி ஐம்பத்தி மூன்று மீட்டரிலிருந்து இருநூத்தி முப்பது மீட்டராக அகலப்படுத்தும் பணியும் உள் துறைமுக பகுதியில் கப்பல் வரும் சுற்றுவட்ட பாதையினை ஐநூத்தி ஐம்பது மீட்டராக ஆழப்படுத்தும் பணி மே மாதத்திற்குள் முடிக்கப்பட உள்ளது. தற்போது வடக்கு சரக்கு தளம் மூன்றில் இடைக்கால வர்த்தக செயல்பாடுகளை துவக்கும் வகையில் நூத்தி இருபது டன் திறன் கொண்ட இரண்டு நகரும் பளுதூக்கி இயந்திரங்கள் அமைக்கப்பட உள்ளன. இதனை பயன்படுத்தி இந்த தளத்தில் நிலக்கரி, சுண்ணாம்புக்கல், ஜிப்சம், ராக் பாஸ்பேட் மற்றும் தாமிரத்தாது போன்ற சரக்குகளை கையாளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லட்சுமணன்.
இருவரிச் செய்திகள். இலங்கையில் நடைபெற்ற உள்ளாட்சித் தேர்தலில் அதிபர் திரு அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான என் பி பி கட்சி அதிக இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. பெஹல்காம் தீவிரவாத தாக்குதல் தொடர்பான இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பின் அறிக்கை உண்மைக்கு மாறானதென வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாகாலாந்தின் அறிவியல் தொழில்நுட்பத்துறை சார்ந்த திட்டங்களை செயல்படுத்துவது தொடர்பாக அம்மாநில முதலமைச்சர் திரு நெய்ஃபியூ ரியோ மத்திய அமைச்சர் திரு ஜிதேந்திர சிங்கை சந்தித்து பேசியுள்ளார். ரயில்களில் டிக்கெட்டின்றி பயணம் செய்வதை தடுக்கும் விதமாக டிக்கெட் எடுத்து பயணம் செய்வோருக்கு தினசரி மற்றும் வாராந்திர அடிப்படையில் குலுக்கல் நடத்தப்பட்டு ரொக்கப்பரிசு வழங்கப்படும் என மும்பை கோட்ட ரயில்வே அறிவித்துள்ளது. தருமபுரி மாவட்டம் கோட்டப்பட்டியில் சுமார் பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வேளாண் அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பயனாளிகளுக்கு வழங்கினார். நாமக்கல் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் பங்கேற்று பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான மீனாட்சியம்மன் பட்டாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி பூண்டி மாதா பேராலய ஆண்டு பெருவிழா நேற்று மாலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நீலகிரி மாவட்டம் தொட்டபெட்டா பகுதியில் ஒற்றைக்காட்டு யானை தொடர்ந்து முகாமிட்டுள்ளதால் தொட்டபெட்டா சிகரம் இன்றும் மூடப்படுவதாக வனத்துறை அறிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்தி. ஈரானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கபீர் ஹன்ஸ், ரஷ்யாவின் டெனிசோ இவான் இணை காலிறுதிக்கு முன்னேறியது. நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்த இணை வெனிசுலாவின் ஜுவான் ஜோஸ் பினாச்சி, பெராண்டன் பெரேஸ் இணையை ஆறு நான்கு ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் வீழ்த்தியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீரில் உள்ள தீவிரவாத நிலைகளை குறிவைத்து இந்திய ராணுவம் OPERATIONSINDOOR என்ற பெயரில் தாக்குதல் நடத்தியுள்ளது. பெஹல்காம் தீவிரவாத தாக்குதல் விவகாரத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டிருப்பதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் இன்று அவசரகால பாதுகாப்பு ஒத்திகை மேற்கொள்ளப்பட உள்ளது. சித்ரா பௌர்ணமி கிரிவலத்தை ஒட்டி திருவண்ணாமலைக்கு கூடுதலாக ஒன்பது ரயில்கள் இயக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு கூறியுள்ளார்.
ஈரானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கபீர் ஹின்ஸ், ரஷ்யாவின் டெனிசோவ் இவான் இணை காலிறுதிக்கு முன்னேறியது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவு பெறுகிறது.